தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு கெட்ட பேர் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஹீரோயின் வந்து தமிழில் அறிமுகமாகறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய திறமையாக நடிகையாக இருந்தாலும் கூட அந்த படம் ஓடலை அப்படின்னா அந்த ஹீரோயினை ராசி இல்லாத ஹீரோயின் அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. ஆனால் அந்த படம் ஓடாத காரணம் அந்த படத்தோட மட்டமான திரைக்கதையும் கேவலமான மேக்கிங்காக தான் இருக்கும். ஹீரோவோட ஓவர் பில்டப்பும் காரணமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் பெருசாக தெரியாது. ஹீரோயின் தான் படத்தில் ப்ராப்ளம், அவங்க நடித்த படம் ஓடலை அப்படின்னு சொல்லி வேறு ஸ்டேட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஆந்திராவில் போய் அங்கே தன்னுடைய திறமையை காட்டி நம்பர் ஒன் ஹீரோயினாக ஆயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு அவங்கள பல கோடிகள் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ அந்த ராசியில்லா சென்டிமெண்ட் வந்து அடிபட்டு போயிடும். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்க முக்கால்வாசி பெரிய ஹீரோயின் எல்லாருமே அந்த ராசி இல்லாத ஹீரோயின் அப்படிங்கிற அந்த கேவலமான சென்டிமெண்ட்டில் மாட்டப்பட்டவங்க தான். உதாரணத்துக்கு அனுஷ்கா, தமன்னா, இலியானா, ரகுல் பிரீத் சிங், இப்படி பல ஹீரோயின்களை சொல்லிட்டு போகலாம். ஸோ இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மலையாளத்திலேருந்து இங்கே வந்த ஒரு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இப்போது லேட்டஸ்ட்டாக ராசியான ஹீரோயின் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காங்க. அதை காரணம் இப்போது அவங்க நடித்து சமீபத்தில் மூன்று படங்கள், மூன்று படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற ஒரு டாக் வந்ததுனால தான். அதாவது யாரை பற்றி சொல்கிறேன்னா, மலையாளத்தில் நல்ல நல்ல கதாபாத்திரங்களையும் நல்ல படங்களையும் தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய நடிகை தான் nimisha sajayan. இவங்க பார்த்தீங்கன்னா தமிழில் siddhha என்கிற படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானாங்க நம்ம சித்தார்த் ஜோடியா. அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு வெற்றி படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். விமர்சகர்களும் அந்த படத்தை கொண்டாடினாங்க, ரசிகர்களும் கொண்டாடினாங்க. நிமிஷா சஜயனுக்கும் அந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய பாராட்டு கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டரும் எஸ் ஜே சூர்யாவும் சேர்ந்து நடித்த jigarthanda டபுள் எக்ஸ், இதுலேயும் பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் ஜோடியா nimisha sajayan நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் அவங்களோட நடிப்பு ரொம்ப அற்புதம்னு பாராட்டப்பட்டுச்சு. அந்த படமும் கமர்ஷியலாக ஹிட் அடிச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு படங்களை தாண்டி இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன நம்ம arun vijay ஓட மிஷன் அப்படிங்கிற படத்துலையும் nimisha sajayan வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படமும் நல்ல படம் அப்படின்னு ஒரு டாக் வர ஆரம்பித்து மக்கள் கூட்டம் அந்த தியேட்டருக்கு படையெடுக்கிறாங்க. ஸோ மிஷன் படமும் ஹிட் ஆயிடுச்சு. So Siddha, Jigarthanda double X, Mission இந்த மூன்று படங்களுமே nimisha sajayan நடித்த ஹாட்ரிக் வெற்றி படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படங்கள் வெறும் கமர்ஷியலாக மட்டும் ஹிட் இல்லாமல் விமர்சன ரீதியாகவும் இந்த படங்கள் வந்து கொண்டாடப்பட்டதாக இருக்குது. ஸோ nimisha sajayan இனிமேல் தமிழில் இன்னும் பயங்கர பிஸியாயிடுவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.